வணக்கம் மக்களே. நமது தமிழக அரசு இந்த நிதியாண்டில் தோட்டக்கலைத்துறைக்கு சுமார் 400 கோடி ஒதுக்கீடு செய்தது. இத்திட்டத்தின் கீழ்தான் மானிய விலையில் மாடித்தோட்ட கிட் என்ற சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதில் வழங்கப்படும் பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, செடி வளர்ப்பு பைகள் க்ரோ பேக் 6 கொடுக்குறாங்க. 6 கிலோ எடையுள்ள தென்னை நார் கழிவுகள் 2 கட்டி கொடுக்குறாங்க. 6 வகையான காய்கறி விதைகள் கொடுக்குறாங்க. உயிர் உரங்களான ஒரு 3 விஷயத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேப்ப எண்ணெய் 100 மில்லி லிட்டர் கொடுக்குறாங்க. இதோட இதை எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு கையேடும் சேர்த்து கொடுக்குறாங்க. இதோட மொத்த விலை 900 ரூபாய். ஆனால் 50% மானியத்தில் நமது அரசு இதை 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.